Hi SBI families, SBIல வரக்கூடிய சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரீ ஜாயினிங் வருதா இல்லையா, ஃப்ரீ ஜாயினிங் வந்ததுக்கப்புறம் நம்மளோட அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணுறாங்களா இல்லையா, ப்ரைவேட் லிமிட்டடாக வருதா இல்லையா அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Panda, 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 panda. I got broads in Atlanta. Just to me in the family.
SBI notice போர்டில் வரக்கூடிய அனைத்து தகவலுமே வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சார் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. போன தடவை சொல்லியிருந்தாங்க 12ஆம் தேதி 13ஆம் தேதி வந்து இது சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாம் தரேன்ட்டு. அது 13ஆம் தேதி வந்து ஒரு நாள் டிலே ஆச்சு. அடுத்தது 14ஆம் தேதி வந்து சார் வந்து அது நம்மளுக்கான டீட்டெயிலாம் கொடுத்தாங்க. நோட்டீஸ் போர்டில் சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நோ ரெஃபரல், யாருமே வந்து ரெஃபர் பண்ணி யாரையும் வந்து உள்ளே ஜாயின் பண்ண தேவையில்ல. எஸ்பிஓவில் வரக்கூடியவங்க இனிமேல் புதுசாக வரக்கூடிய யாராக இருந்தாலும் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி 100% வந்து லைஃப் டைம் வந்து பேமெண்ட் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கலாம். யாருமே வந்து காசு கட்டி வர தேவையில்ல அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு டைமண்ட் இதெல்லாம் வந்து அப்கிரேட் பண்ணாக்கா யாரையாச்சும் ரெஃபர் பண்ணி உள்ளே சேர்த்தா மட்டும்தான் அடுத்த லெவல் வந்து நம்ம போவோம் அப்படின்னு முன்னாடி இருந்துச்சு. இப்போ வந்து சார் அனௌன்ஸ் பண்ண கொடுத்ததுல வந்து அடுத்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கோல்டு டைமண்ட்லாம் வந்து யாரையும் ரெஃபர் பண்ண தேவையில்ல, இதுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன, என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. அதுவரை நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்தது ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஓவில் இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்களாம் காசு கட்டி தான் வந்து ஜாயின் பண்ணி நம்ம வந்து work பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த காசு கட்டி work பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து sbo ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அமௌண்ட் வந்து எல்லாருக்குமே வந்து ரீஃபண்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து எஸ்பிஓவில் இதுக்கு முன்னாடி காசு கட்டி work பண்ணுற எல்லாருக்குமே வந்து சூப்பரான ஆஃபர். நம்ம work பண்ணுற காசும் நம்மளுக்கு வந்துடும், இதுக்கு முன்னாடி நம்ம கட்டி ஜாயின் பண்ண அமௌண்ட்டும் நம்மளுக்கு வந்துடும். நம்ம அடுத்தது ரெஃபர் பண்ணுறது, இதுக்கு முன்னாடி ரெஃபர் பண்ணி வச்சது எல்லாத்துக்குமே வந்து பெனிஃபிட் நிறையா இருக்குன்னு சார் சொல்லியிருக்காங்க. இது சூப்பரான ஆஃபர் எஸ்பிஓவில். அடுத்தடுத்து பெனிஃபிட் நிறையா இருக்குது. அடுத்தது நம்ம மூணாவதாக பார்க்கலாம். ஐடி ஃபைல் பண்ணுறவங்க, டேக்ஸ் ஃபைல் பண்ணுறவங்க, ஆன்லைன் கோர்ஸு இந்த சம்மந்தப்பட்ட அமௌண்ட்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதிகமாகுது. நம்ம வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும் அமௌண்ட் வந்து ஒன்றும் இன்க்ரீஸ் ஆகல, அதே அமௌண்ட்டில் இருக்குது. யார் யார் பேன் கார்டு அப்ளை பண்ணலையோ எல்லோரும் வந்து அப்ளை பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். வேறு யாருக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நம்ம sbo மூலியமாக வந்து பேன் கார்டெலாம் அப்ளை பண்ணிக்கலாம். அமௌண்ட் ரொம்ப கம்மி தான். நாலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எஸ்பிஓவில் ஒர்க்கு ஸ்டாப் பண்ணி 40 டேஸ் 41 டேஸ் கிட்டக்க நெருங்கிருச்சு. அப்படி இருந்தும் நம்மளுக்கு வந்து அந்த ஃபீல் இல்லாத அளவுக்கு நம்மளுடைய கமாண்டர்ஸ், லீடர்ஸ், அட்மின் எல்லாருமே வந்து ரன் பண்ணி நம்மளோட டவுட்லாம் வந்து கிளியர் பண்ணி கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம நோட்டீஸ் போர்டில் வந்து சார் வந்து அதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம அட்மின்ஸ்லாம் வந்து எல்லா குரூப்லேயும் வந்து இருக்கவங்கெல்லாம் வந்து நம்மளோட டவுட் என்னவாக இருந்தாலும் சரி, லைவ் வீடியோ எல்லாமே போட்டு நம்மளோட டவுட்லாம் கிளியர் பண்ணி நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்து இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கும் தெரியும். இது வந்து குரூப்பில் இல்லாதவங்களுக்கு வந்து நோட்டீஸ் போர்டை பார்த்துருந்தீங்கன்னா சார் சொல்கிறதும் உங்களுக்கு புரியும். அடுத்தது நீங்கள் வந்து அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறவும் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரும். அடுத்தது அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிரேக் டைம் வந்து அதிகமாகுதுன்னு சார் சொல்லியிருந்தாங்க. ப்ரைவேட் லிமிட்டடாக மாறுறதுனால நம்மளோட அமௌண்ட்டு ரீஃபண்ட் எல்லாமே பண்ணுறதுனால இன்னும் ரெண்டு கம்பெனியோட பேச்சுவார்த்தை வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பேச்சுவார்த்தையில் வந்து அது எல்லாம் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய அமௌண்ட் எல்லாமே ரிட்டர்ன் ஆயிரும். இது சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாக வந்து சனி ஞாயிறில் வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன் அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. sbo டோட்டலாக வந்து பார்ட் டைம் ஜாப் அப்படிங்கிற கேட்டகரியிலேருந்து ஃபுல்லாகவே மாறி ப்ரைவேட் லிமிட்டட் அப்படின்னு நம்ம ஒரு கம்பெனி அப்படிங்கிறத ஸ்டாண்டாக வந்து சார் சொல்லிட்டாங்க. நம்ம வந்து ப்ரைவேட் லிமிட்லேருந்து ஒரு கம்பெனியாக வந்து நிற்கிறோம். sbo அப்படின்னாக்கா எங்கே பார்த்தாலும் எப்போயா இருந்தாலும் சரி sbo அப்படின்னாக்கா டக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியிறாப்புல ஒரு கம்பெனியாக வந்து நிற்கும் அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓவில் பார்ட் டைம் ஜாப் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியே சுத்தமாக இல்லாத அளவுக்கு மாறுது. இது வந்து எஸ்பிஓவில் work பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த கம்பெனியில் work பண்ணுறோம் அப்படின்னாக்கா எஸ்பிஓங்கிற கம்பெனியில் work பண்ணுறோம், ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒரு கம்பெனியில் work பண்ணுறோம் அப்படின்னு யார் வேணாலும் கெத்தாக சொல்லலாம். அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்குது. அடுத்தது கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எஸ்பிஓவில் வந்து ஒரு ஓட்டிங் கவுண்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னாக்கா யாரெல்லாம் எஸ்பிஓவில் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டிங் கவுண்டு, அதில் வந்து 30% 40% வந்து vote கவுண்டிங் மேலே வந்துருச்சுனாக்கா யாரெல்லாம் வந்து அதை நம்பலை அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அமௌண்ட் ரீஃபண்ட் ஆயிடுச்சுன்னா திருப்பி அதுக்கப்புறம் sbo ஓப்பன் ஆனதுக்கப்புறம் திருப்பி ஜாயின் பண்ணணுன்னு நினச்சிங்கனாக்கா எப்போயுமே லைஃப் டைம் எப்போயுமே வந்து எஸ்பிஓவில் நீங்கள் ஜாயின் பண்ணவே முடியாது. அதையும் சார் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. எஸ்பிஓவில் நிறையா விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. sbo நோட்டீஸ் போர்டில் வந்து வாட்ச் பண்ணாதவங்களாம் நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணுங்கள். sbo நோட்டீஸ் போர்டை வந்து வாட்ச் பண்ணாதவங்களுக்குலாம் வந்து பனிஷ்மெண்ட் தரப்படும் அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. அதனால் யார் வந்து எங்கே எதை கேட்டாலும் சரி sbo நோட்டீஸ் போர்டையும் போய் ஒரு தடவை வாட்ச் பண்ணுங்கள். சில டீட்டெயிலாம் கேளுங்க. இங்கே தெரியாத சில விஷயங்கள்லாம் வந்து sbo நோட்டீஸ் போர்டில் வந்து தெரியறதுக்கும் புரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் sbo நோட்டீஸ் போர்டை மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல்லேயே வந்து sbo சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே வந்து அடுத்தது வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது சார் வந்து sbo சம்மந்தப்பட்ட அடுத்தது நம்ம எப்போ வந்து கம்பெனி ஓப்பன் ஆக போகுது, இன்னும் என்னென்ன டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. அந்த வீடியோ வந்துட்டு அடுத்தது சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம சேனலில் வரும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.